நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர் மோனிகா ராஜ்கமல். இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் நம்ம பார்க்க இருக்கிற தகவலானது ரென் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன் தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த வீடியோல துலா ராசி, அதாவது ஏஎல்பி லக்னம் துலாமா போயிட்டு இருக்கவங்களுக்கு, அடுத்து துலா ராசி ஏஎல்பி ஏஆர்பியா போறவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கொடுக்க போகுதுன்னு பார்ப்போம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டுல ஓரளவுக்கு உங்களுக்கு ராகு கேது அப்படிங்கிறது சப்போர்ட்ல இருந்தது. ஆனா வந்து இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல பார்த்தோம்னா இந்த துளாராசிக்காரர்களுக்கு கேது பகவான் விரயஸ்தானத்திலும் ராகு பகவான் ருணரோக சத்ருஸ்தானத்திலும் அமர்வுல இருக்காரு. இதனால என்ன நடக்கும்னா பிரச்சனைகள் அதிகமாகும், மருத்துவ ரீதியான செலவுகளும் உங்களுக்கு அதிகரிக்கும். அதனால வந்து என்னைக்குமே வந்து ஏதாவது ஒரு வயிற்று வலினா கூட டாக்டரை கன்சல்ட் பண்ணாம மருந்து மாத்திரை வந்து நீங்க எடுத்துக்கவே கூடாது. கேது பகவான் வந்து விரயஸ்தானத்துல இருக்கனால நீங்க ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட பயணங்கள் அதிகரிக்கும். ஒரு கோவிலுக்கு போகணும், அந்த பெரிய கோவில் திருப்பதி போகணும், பழனி போகணும், இந்த மாதிரி நிறைய எண்ணங்கள் மன ஓட்டங்கள் வந்து உங்களுக்கு அதிகரிச்சுட்டே இருக்கும். முன்ன பின்ன தெரியாதவங்க மூலியமா வந்து பிரச்சனைகள் உங்களுக்கு தேடி வரும். தொழில் ரீதியான விஷயங்கள்ல பார்த்தோம்னா எதிரிகள் தொல்லை கொஞ்சம் அதிகரிக்கும். ஸோ ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்க ஈடுபாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா சுமாராதான் போகும். உங்களுடைய அஷ்டமாதிபதியான சுக்கிர பகவான் குடும்பஸ்தானத்துல இருக்காரு புதனோட சேர்க்கையில. இதனால என்ன நடக்கும்னா குடும்பத்திலையுமே வந்து சின்ன சின்ன மனக்கசப்புகள் அதிகரிக்கும். ஒருத்தர் விட்டு மனசு விட்டு ஒருத்தர்கிட்ட யார்கிட்டயாவது பேசி பிரச்சனைகளை சால்வ் பண்ணுங்க. அமைதியாவே இருந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் முடிவுக்கு வராது. இயலிசை நாடகம் சம்பந்தப்பட்டது, கலைத்துறை சம்பந்தப்பட்டதுல இருக்கிறீங்க, விளையாட்டுத்துறை சம்பந்தப்பட்டதுல வேலையில இருக்கீங்கன்னா கண்டிப்பா வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வருமான நிலையெல்லாம் உயரப்போகுதுன்னு தான் சொல்லணும். ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருந்த டைம்லாம் முடிஞ்சது, ப்ரமோஷன் உங்களை தேடி வரும். அடுத்து உங்களுடைய குடும்பஸ்தானத்துல இந்த ஒன்பதாம் பதி அதிபதியான புதன் பகவான் அமர்ந்திருக்காரு. ஸோ அந்த நேரத்துல குடும்பத்துல வந்து சுபகாரியங்கள் அதிகரிக்கும். ஒரு மனை வாங்கி வீடு கட்டி அந்த கிரக பிரவேசம் பண்றது, திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகள்ல வந்து கலந்து கொள்வது, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள்லாம் ஏற்படும். திடீர் திடீர்னு பண வரவு உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். அந்த பண வரவை வந்து எப்படி செலவு செய்யறதுன்னு யோசிக்காம எப்படி சேமிக்கிறதுன்னு யோசிச்சு பார்த்தீங்கன்னா வாழ்க்கை வந்து நிம்மதியாக நகரும் அந்த அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில். அடுத்து உங்களுடைய முயற்சி ஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சேர்க்கை ஏற்பட்டிருக்கு. வருமான முன்னேற்றத்துக்காக என்ன முயற்சி செய்யலாம், இந்த மாதிரி சிந்தனைகள்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே போல வேலை மாற்றம் செய்யலாமா, இந்த மாதிரியும் உங்களுக்கு தோன்றும். உங்களுடைய வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல சந்திர பகவான் பத்தாம் அதிபதியாக வராரு. அவரு லாபஸ்தானத்துல இருக்காரு. வேலை மாற்றமும் உங்களுக்கு ஏற்படும். வருமானம் சம்பந்தப்பட்ட உம் ஸ்தானத்துல அஷ்டமாதிபதி உட்கார்ந்துருக்கனால கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு வெளிநாட்டு வேலை வந்து மிகச்சிறப்பான யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வெளிநாட்டுக்கு போகணும்னு எண்ணம் இருந்தீங்கன்னா அந்த எண்ணம் வந்து அடுத்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல நிறைவேறிடும். மேலும் வந்து இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுல மிக சிறப்பான பலன் எனக்கு வேணும், என் வாழ்க்கையில நன்மைகள் நடக்கணும் அப்படின்னு யோசிச்சீங்கன்னா நீங்கள் வழிபட வேண்டியது சங்கமேஸ்வரர் கோவில். பவானியில இருக்கக்கூடிய அந்த கோவிலுக்கு ஒரு டைம் போயிட்டு வாங்க. மிக அற்புதமான பலன்கள் உங்கள் வாழ்க்கையிலையும் நிகழ ஆரம்பிக்கும். நான் சொன்ன பலன்கள், அதாவது துலாம் ராசிக்கு உண்டான பலன்கள் அனைத்துமே வந்து பொதுவான பலன்கள் தான். அவங்கவுங்க சுய ஜாதகம்னு ஒண்ணு இருக்கும். அந்த சுய ஜாதகப்படி இந்த பலன்கள் மாறுபடலாம். ஸோ அவங்கவுங்க ஏஎல்பி முறையில வந்து சுய ஜாதகத்தை பார்க்கணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீன்ல ஸ்க்ரோல் ஆயிட்டு இருக்கிற என்னுடைய கான்டாக்ட் நம்பரை தொடர்பு கொண்டு தகுந்த கட்டணம் செலுத்திவிட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு ஜாதகம் பார்த்து கொள்ளலாம். மீண்டும் மற்றொரு ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம்.